பேரு Meena Kumari.
ஏய், கொஞ்சம் சும்மா இரு லிண்டா.
How was my performance? Karate, kung fu, kalari fight எல்லாத்தையும் சேர்த்து.
புல்ஷிட், நீ அந்த பார்ட்டியவே அசிங்கப்படுத்திட்ட.
என்ன இருந்தாலும் நீ அவங்கள அடிச்சது ரொம்ப தப்பு.
Then what to do? நான் உங்களெல்லாம் கிஸ் பண்ணணுமா?
ஏய் லிண்டா, நீ ரொம்ப ஓவர் ஆயிட்ட. நீ இப்படி கலாட்டா பண்ணா எந்த நேரத்துல என்ன நடக்கும்னே தெரியல.
இங்க பாருங்க மச்சிங்களா, we have to react to each and every action against womenhood.
ஏய்
ஐயோ,
Oh!
போதை இல்லாண்ட அங்க பேச வேண்டியது.
Hey Chechi, you please shut up your mouth, okay?
அந்த விவேக்கும் அருணும் என்ன ஆனாங்களோ தெரியல.
Hmm.
அவங்கள அங்கேயே விட்டுட்டு வந்தது ரொம்ப தப்பா போச்சுன்னு நினைக்கிறேன்.
அது மட்டும் இல்ல, விவேக் இவ லவர் ஆச்சே.
நிறுத்துங்கடி. Everybody is blaming me, huh? நீங்க எல்லாரும் சேர்ந்து இப்ப என்ன குறை சொல்றீங்க? Okay, stop! Stop the car! I say stop the car! நிறுத்துங்க.
ஏய் Linda, what is this?
Hey, I said stop the car! Car நிறுத்து!
ஐயோ, ஏய் சொல்றா கேளுடி, கொஞ்சம் அமைதியா இரு.
நிறுத்து! Come on! Hey! Stop Linda!
Stop, Linda.
Stop the car!
Shut up. I say shut up.
Show,
இப்ப எதுக்கு நீ தேவையில்லாம கத்துற? Just remember the past thing. நீ இப்படி கத்துறதுனால வீணா நமக்கு தான் பிரச்சனை. So no more arguments.
Okay.
Stop it. Just leave it.
சரி நீ போலாமா?
என்ன இவ இப்படி பண்றா?
ஓ,
ச்சே, கொஞ்ச நேரம் வாய் மூடிட்டு வரியா இல்லையா லிண்டா?
ம், எங்க போறீங்க?
ஹாஸ்டலுக்கு we are medical students. ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வரோம்.
ம், லேட் நைட் பார்ட்டி தானே, அப்போ தண்ணி அடிச்சிருப்பீங்க.
Mm. ஹலோ சார், நான் ரெண்டு பேக் போட்டேன். But my driver never drank. நாங்க ரொம்ப டீசென்ட். ஊ தெரியுமா?
அங்கே செக்கிங் இருக்கு, பார்த்து போங்க.
ம்.
கார் நம்பர் என்ன?
K A nine P two five six four.
ம், சரி சரி போங்க.
சமீரா, அந்த ஷார்ட்கட் வழியா போயிடலாம்.
பை. ஏய், என்னடி காட்டு? நான் உனக்கு ரொம்ப குடிக்கட்டுமா?
கொஞ்ச நேரம் சும்மா வராளா பாத்தியா? கண்ணை திறந்து பேசி.
சும்மா இரேண்டி.
ஐயோ, கொஞ்ச நேரம் தூங்கண்டி.
ம். சம் லா லா.
இவ சொல்றதே கேட்க மாட்டா.
Go back. Oh my God.
என்னாச்சு?
ஐயோ, என்னாச்சு தெரியலையே.
என்ன அடிபடுச்சு?
Rishita, blood.
ஆ, அச்சச்சோ!
என்ன? ஐயோ ஐயோ, என்னடி ஆச்சு?
My God. ஏய், நீ இங்கே இரு. Okay.
ஒண்ணுமே புரியலையே.
What is this?
சீக்கிரம் பாருடி, பயமா இருக்கு.
Huh.
Oh no.
Hey girls, I got a shoe. Samira, just see. It's only a shoe.
Hey, it's blood.
ஏய் வேண்டாம், அங்க போகாதீங்க, நம்ம போலாம் வாங்க. ஐயோ, சொன்னா கேளுங்கப்பா, வாங்க.
போலாம். ஏய், கத்தாதடி. ஏய், shut up. Sameera, வா போயிடலாம். Is he dead?
Yeah, he's no more.
இது எங்க வீட்டுக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான். என்னோட ஸ்டடீஸும் ஃபியூச்சரும் ஸ்பாயில் ஆயிடும். ஒரு கொலை குற்றத்துக்கு நான் காரணமாயிட்டேன். No, no, no.
Linda, இப்படி கத்தாத. இதுக்கெல்லாம் காரணமே நீதான். வீணா சத்தம் போட்டு பிரச்சனையை உண்டு பண்ணிடாத. சமீரா வா, சீக்கிரம் வா, போலாம், போயிடலாம் வா.
வாங்க போலாம். சொன்னா கேளுங்க.
காரை ரிவர்ஸ் எடு. Go. Straight. Come straight. Okay, stop.
என்னம்மா கண்ணுங்களா இந்த நேரத்துல இங்க நிக்கிறீங்க? வண்டி ஏதாவது ரிப்பேர்னா நான் சரி பண்ணி கொடுக்குறேனே.
ஐயோ ஒண்ணும் இல்ல அங்கிள், இதுக்கு போறதுக்காக தான் நிறுத்தணும்.
அது சரி, நீங்க எல்லாம் எங்க போறீங்க?
ஆக்சுவலி நாங்க
Hi girls.
We are working in I T, I T professionals.
I T professional.
Okay uncle, நீங்க போங்க.
Okay, bye bye,
நீங்க போங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
Okay okay okay
good night.
Okay bye.
okay, நாங்க ஏதாவது உதவி பண்ணணும்னா சொல்லுங்க.
இந்த வயசுல பொண்ணுங்களுக்கு என்ன தாத்தா ஹெல்ப் பண்ண போறீங்க? நீங்க கிளம்புங்க ப்ளீஸ், கிளம்புங்க.
ஓ.
Okay, see you, good night.
Hey Jhansi, இனிமே இந்த பாடி இங்க இருக்கிறது நமக்கு நல்லதில்ல. இதை எப்படியாவது எடுத்துட்டு போய் நம்ம மறைச்சாகணும். ஓகே?
வேண்டாம், போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடலாம். இந்த கண்டிஷன்ல நாம எப்படி போலீஸ் கிட்ட போறது? நாம தான் தண்ணி போட்டிருக்கோமே.
ஓகே ஓகே, யோசிக்கிறதுக்கு டைம் இல்ல. முதல்ல இந்த பாடி வண்டியில ஏத்துங்க. வா.
என்ன காரியம் செஞ்சீங்க?
Vivek,
எங்களை அங்க தனியா விட்டுட்டு நீங்க வந்துட்டீங்கல்ல?
அந்த இன்ஜினியரிங் பசங்க எங்களை எப்படி எல்லாம் கலாச்சாங்க தெரியுமா?
ஆ, நாங்களும் சும்மா உள்ள. சரி, இங்க நிக்க வேணாம், அவங்க ஒருவேளை ஃபாலோ பண்ணுவாங்க, வாங்க போலாம். At least you have to stand there. அசிங்கமா போச்சு. இதுக்கெல்லாம் எங்களை போலீஸும் பிடிச்சிட்டாங்க. எப்படியோ ஃபைன் கட்டிட்டு தப்பிச்சு வந்தோம்.
Vivek, Vivek, I'm sorry டா,
சமீரா, நடந்த விஷயத்தை உங்ககிட்ட சொல்வோம்.
ம்
ரியலி சாரி.
விவேக், நீ எங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும்.
What help?
வந்து Vivek, we met with an accident.
ஆ?
ஒரு ஆள் இறந்துட்டாரு.
எங்க?
அதோ காரு கடியில கிடக்குறாரு. You just open your car dicky, man.
Sameera, இந்த பாடி எங்கேயே விட்டுட்டு போயிடுவோம்.
No no, நாங்க இங்க நிக்கிறத ஒரு நாலஞ்சு பேர் பார்த்துட்டாங்க. அதனால இந்த பாடியை வேற எங்கேயாவது மாத்தி ஆகணும். Don't waste the time. Come fast. தூக்குங்க
தூக்கு பாத்து மெதுவாடி.
Quick, fast man.
ஏய் பாத்து.
ஜாக்கிரதை.
Go go.
மெதுவா.
Yeah yeah, that's it.
ம், എന്താ இன்னைக்கு சத்தம் ஒண்ணும் காணோம்? ഈ பிசாசுகள் இன்னைக்கு காலேஜுக்கு போயில்லே, ஒருவேளை போயிருக்குமோ? எന്റെ குருவாயூரப்பா, கீ தராம போனா ரூம் எங்கன கிளீன் செய்யுது? അല്ലെങ്കിൽ തന്നെ ഇതെല്ലാം பொண்ணுங்களா? ராட்சசிங்க ராட்சசி. தந்தையும் தள்ளையும் துபாயில இருக்காங்கிற திமிரு பிசாசுங்களுக்கு. ம், ம். எന്റെ அம்மா,
இங்க நின்னு ஒட்டு கேட்டுட்டு இருக்கியா? இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. நான் தான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லிருக்கல, இந்த ரூமை பெருக்கிறது துடைக்கிற இந்த வேலையெல்லாம் நாங்க போனதுக்கு அப்புறம் செஞ்சா போதும்னு.
நான் நினைச்சேன் குழந்தைங்க நீங்களும் காலேஜ் போயிருக்கோன்னு. மணி ஒன்பது கழிஞ்சும். இல்லைன்னா நான் இங்க வருமா?
ஓகே, சரி சரி.
What happen? என்ன தேடுற?
My mobile is missing. நீ அத பாத்தியா?
இல்ல நான் பார்க்கல. இரு நான் ட்ரை பண்றேன்.
என்னாச்சுடி உனக்கு?
ஓ சாரி சாரி.
என்ன லிண்டா? லிண்டா உன் ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு.
என்னாச்சு லிண்டா?
What? அத நான் எங்க வச்சேன்?
What's the problem?
லிண்டாவோட mobile miss ஆயிடுச்சு, எங்க தெரியும் கிடைக்கல.
My God, எங்க வச்ச ஞாபகம் இல்லையா உனக்கு? லாஸ்டா நீ எப்ப ஃபோன் பண்ண?
உன்னால என்னென்ன பிரச்சனை வருது பாத்தியா?
No use, mobile switch off.
Switch ஆஃபா?
Oh shit.
நேத்தி இவ பண்ண அலம்பல்ல அந்த ஃபோன் எங்க போச்சுன்னு யாருக்கு தெரியும்?
Oh God, Shraddha, you just call Vivek.
Ring போகுது ஆனா எடுக்கல.
இவ ஒருத்தி காரணம் நம்ம எல்லாருக்கும் பிரச்சனை வரும்.
What the hell are you people blaming me? Huh? நான் மட்டும் தான் இதுக்கு காரணமா? Huh? நேத்து நடந்த பிரச்சனைக்கு நான் மட்டும் காரணம்னு சொல்றீங்களா?
என்ன லிண்டா, ஏன் இப்படி தேவையில்லாம கத்துற?
ஆ சமீரா, விவேக் லைன்ல இருக்கான்.
Ah Vivek, where are you man?
என்னாச்சு, திரும்ப ப்ராப்ளமா?
யா, நீ ஒரு வேலை பண்ணு. நம்ம லிண்டாவோட மொபைல் மிஸ் ஆயிடுச்சு. நீ ரோட்லயும் ஸ்பென்சர் பிளாசாலையும் பப்லையும் அப்புறம் மறக்காம சஃபாரிலையும் தேடிப்பாரு. அண்ட் ஒன் மோர் திங், நீ ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். மொபைலை சர்ச் பண்றது வேற யாருக்குமே சந்தேகம் வரக்கூடாது. ஓகே? எனிவேஸ் ஜென்சி, இனி நம்ம கிளாஸை மிஸ் பண்ணக்கூடாது. நம்ம ஆப்சன்ஸை எல்லாருமே நோட் பண்ணுவாங்க. Hurry girls, come on, change your dress quickly.
பத்திரகாளிங்க இப்ப வெறும்.
அங்கிள், அங்கிள்,
அங்கிள்
ப்ளீஸ் சீக்கிரம் வாங்க.
நான் வரமோ?
பசிக்குது,
இந்த பிள்ளைகளுக்கு வர ஜோலியே இல்ல. இவிய அப்பனும் ஆத்தாலும் வெளிநாட்டுல கஷ்டப்பட்டு வேலை செய்யாவிய, இவிய இங்க கிடந்து கூத்தடிக்காவிய.
மணி ஒன்பதாச்சு. இந்த திமிலங்காலங்க எங்க தான் போய் சுத்திட்டு வருதுங்களோ? அட எல்லாரும் வரிசையா வந்துட்டேளே, அப்படி போய் இரு மக்களே.
Good morning uncle.
Ah good morning. அப்புறம் இன்னைக்கும் சூடு இல்ல ஆறி போச்சுன்னு இந்த இலியாஸ் கிட்ட சண்டைக்கு வராதீங்க, அவ்வளவுதான் சொல்லி.
என்னைக்கு நீங்க சூடா கொடுத்திருக்கீங்க?
சூடா வேணும்னா கொஞ்சம் சீக்கிரமா வரணும் மக்களே. ஆனா இன்னைக்கு நீங்க சூடு இல்லைனாலும் நல்லா சாப்பிடுவீங்கன்னு எனக்கு தெரியும். ஆ உங்க மனசு பூரா தீ பிடிச்சு கொமஞ்சுக்கிட்டுலாம் இருக்கு.
இந்த தோசை எனக்கு வேண்டாம்.
மீ டூ. எனக்கு பசியே இல்ல.
பசிக்காதுல்ல, எப்படி பசி எடுக்கும்? நீங்க செய்யற ஜோலியெல்லாம் அந்த மாதிரி தானே.
சமீரா, இவருக்கு ஏதோ விஷயம் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
வாய மூடுறியா? கேர்ள்ஸ் போலாம்.
என்ன
எங்களுக்கு ஒண்ணும் வேண்டாம்.
என்ன மக்களே, நான் சும்மா தமாசுகளா சொன்னேன், அதுக்கு போய்
பாய்.
இருக்கிற ஜோலியை விட்டுட்டு விளம்பி கொடுத்தா ஆ வேண்டாம் நான் போறியோ, உங்களுக்கு நல்ல பாடம் சொல்லி தரேன்.
Good morning.
Good morning.
நேத்து ராத்திரி எப்ப உள்ள வந்தீங்க? ம், சுவர்ல உங்க கால் தடம் அப்படியே பதிஞ்சிருந்தது. அது சேத்துக்கரையா இல்ல ரத்தக்கரையான்னு எனக்கும் சந்தேகமா இருந்தது. ஏன்னா அதை நான் கழுவுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன். நீங்க பார்ட்டி முடிஞ்சு வரும்போது என்ன கூப்பிட்டு இருந்தா நான் வந்து கேட்டை திறந்து விட்டுருப்பேன்ல. அப்புறம் ஒரு உதவின்னு வரப்போ ரெண்டு பக்கமும் செய்யணும். நீங்க நினைக்கிறப்பெல்லாம் கேட்டை திறந்து விடுறதுக்கு நான் வேணும். ஆனா அதுக்காக எனக்கு எந்த பிரதிபலனும் இல்ல.
அதுக்குதான் மாசம் மாசம் கரெக்டா கேஷ் வாங்குறல்ல.
பணம் வாங்கலன்னு சொல்லல.
பின்ன?
இந்தாம்மா லிண்டா, உன் மொபைல கொஞ்சம் காமி. அது மாதிரி எனக்கு ஒண்ணு வேணும். ம், போங்க போங்க. இனி உங்களை நான் கவனிச்சுக்கிறேன்.